இப்போ கனிமொழி அவர்கள் ஒரு மாநாடு நடத்தணும்னா என்ன மாநாடு நடத்தணும்? இளம் விதவைகளுக்கு மறுசீரமைப்பு மாநாடு அப்படின்னு ஒன்று நடத்தலாம். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத திமுக அரசு மாநாடு. இது ரெண்டு தான் கனிமொழி அவர்கள் உடனடியாக நடத்த வேண்டிய மாநாடு. ஏங்க, இன்னைக்கு வந்து திருநெல்வேலியில பாளையங்கோட்டையில ஒரு ஒன்பதாவது படிக்கிற பத்து மாணவிகள் சேர்ந்து கிளாஸ் ரூம்ல பீர் அடிக்கிறாங்க. அதை ரீல்ஸ் எடுத்து பொது வழியில் வெளியிடாங்கன்னா அப்ப அடிப்படையாக அங்க கல்வி முறை தப்பு தானே. இன்னைக்கு ஒருத்தர் கஞ்சா குடி ட்ரெயின்ல ஏறி ஒருத்தர் ரீல்ஸ் ஏன் போடுறான்? அவங்க வேலை வெட்டி இல்லாம போடுறான். உங்களுக்கு காலையில அஞ்சு மணிக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணி நைட்டு பத்து மணிக்கு வேலை கொடுத்தா நீங்க ரீல்ஸ் போடுவீங்களாங்க? உங்களுக்கு வேலை இருந்தால் நீங்க ரீல்ஸ் போடுவீங்களா? என்ன பண்ணுவீங்க? நீங்க வேலையை நோக்கி தான் நகருவீங்க. அப்ப அடிப்படையா நீங்க கல்வி போதிக்கிற முறையே தப்பு. மற்றவருடைய எப்படி நடந்துக்கணுன்ற இந்த கல்வியை உங்க கல்வி மூலம் நீங்க கொடுக்கல. அதை முதல்ல தமிழக அரசு ஒத்துக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்பைடர் படத்துல சூர்யா வந்து ஒரு கேரக்டர் பண்ணுவார் பாத்தீங்களா? ஒரு வீட்டுல சாவு வந்து எல்லாம் அழுகிறத பார்த்து அவர் ரசிப்பாரா? நல்லா சந்தோஷமா இருக்கு, எல்லாம் அழுகுறீங்க சந்தோஷமா இருக்கு. அந்த மாதிரி இந்த ஆறு நாய் செத்ததை பார்த்து இந்த இந்த சின்ன பசங்க ஆறாவது வகுப்பு ஏழாவது வகுப்பு படிக்கிற பசங்க ரசிச்சிருக்காங்கன்னா என்ன மனநிலையில அவங்க இருக்கிறாங்க? இந்த மனநிலை தான் சிந்தட்டிக் ட்ரக்கு. அவங்க போதை வஸ்து யூஸ் பண்ணாங்களா இல்லையான்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது, அது தனி கதை. ஆனா என்ன மாதிரி மென்டாலிட்டியில அவன் இருக்கிறான், நாளைக்கு அவன் என்ன மாதிரி பண்ணுவான், நாளைக்கு அவன் சமுதாயத்துல வந்து என்ன மாதிரி வருவான்? இன்னைக்கு எல்லா திமுக செயலுக்கும் முட்டு கொடுக்கிற அமீர் இன்னைக்கு ஒடிசாவை சேர்ந்த ஒரு அப்பாவி இளைஞனை இங்க இருக்கக்கூடிய பிள்ளைங்க பசங்க போய் இந்த ட்ரெயின்ல ட்ரெயின்ல இருந்து ரீல்ஸ் எடுக்கிறேன்ற பேர்ல வெளியில கொண்டு வந்து வெட்டு வெட்டுன்னு வெட்டியிருக்காங்க. மச்சான் என்கிட்ட ஒரு நிமிஷம் கூட நானும் வெட்டிக்கிறேன்னு சொல்லி வெட்டுறாங்க. இதை பற்றி ஏன் இந்த அமீர் போன்ற ஆட்கள் வாயை திறக்கல? இதை பற்றி ஏன் வெற்றிமாறன் பொது வழியில வந்து பேசுற? இதை பற்றி பிரகாஷ் ராஜ் ஏன் கூவல? இதை பற்றி இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த தோழமை கட்சிகள் ஏன் பொது வழியில வந்து போராடல? கேள்வி வைப்போமா இல்லையா? புள்ளிங்கோ தான் வந்து நம்ம நாட்டுடைய முதுகெலும்பு, அவர்களுடைய கலைகளுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும்னு எல்லா படங்களும் புள்ளிங்களுக்கான வாய்ப்பை கொடுக்குறாரு இயக்குனர் ரஞ்சித். அவர் எங்க போனார்? அவரு இயக்குனர் மாரி செல்வராஜ் எங்க போனார்? ஆனா எங்களை வளர விடல, எங்களை வந்து அமுக்கிட்டாங்க, எங்களை முழிச்சிட்டாங்க, எங்களை பிதுக்கிட்டாங்க, எங்களை வந்து இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பொது வழியில நீங்க சொன்னீங்களே, இன்றைக்கு இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அட்லீஸ்ட் பொது வழியிலிருந்து கண்டனம் தெரிவிச்சிங்களா இல்லையா? நீங்க பெரும்பால வெற்றி படங்கள் போதையை நோக்கி நகருது. போதைக்கு வைத்து அவர் ட்ரக் டைரக்டர்னே இருக்கிறான் லோகேஷ் கனகராஜ், நெல்சன் எல்லாம் எப்படி இருக்கா? வன்முறை காட்சிகளும் போதைகளும் அதிகமா கொடுக்குறப்ப சாதாரண ஒரு பதினாறு வயசுல இருந்து பதினஞ்சு வயசுல இருந்து பதினெட்டு வயசுக்குள்ள இந்த விடலை பசங்க பாக்குறப்ப அதை ஹீரோயிசமா மண்டையில ஏத்திக்கிறான் அவன்.
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் கலை மற்றும் கலாச்சார பிரிவு மாநில அமைப்பாளர் வெங்கடேசன் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
இன்னைக்கு தமிழகம் ரொம்ப மோசமான நிலையில இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு கட்சி தலைவர்களுமே எதிர்கட்சியில இருந்து கூட்டணி கட்சிகள்ல இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே, அதாவது திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே இன்னைக்கு தமிழகம் ரொம்ப கே கேவலமான ஒரு நிலையில கேடு கெட்டு போச்சு, பாழாய் போச்சு அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி அங்க இருந்து இங்க வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாரு, ஐயோ தமிழகமா அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு போதை கலாச்சாரம் தலை தூக்கி நிற்கிறது அப்படின்னு நயினார் அவர்களும் எடப்பாடி அவர்களும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து கண்டபடி பேசியிருக்கிறாரு, இப்படி ஒரு கேவலமான ஒரு தமிழகத்தை நீங்க ஆளணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இதுக்கு உங்களுடைய பதில் சார்?
தமிழ்நாட்டில் வந்து போதை இருக்குன்றது இந்தியாவில் இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும். ஆனால் இந்த அரசாங்கம் வந்து போதை இருக்குன்றத ஒத்துக்காம ஈயம் பூசுற மாதிரி இருக்கும், பூசாத மாதிரி இருக்கிற மாதிரி திருமாவளவன் போன்ற ஆட்கள்லாம் வச்சு மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று அமைச்சு நம்மளெல்லாம் பைத்தியக்காரமாக்குறது. போதை இருக்குன்னு சொல்கிற அவங்க கூட்டணி கட்சியினுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கட்சியினுடைய தலைவர் வைகோ நடைபெற போகிறாரு. அதை யார் தொடங்கி வைக்கிறாருன்னா நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவரே தொடங்கி வைக்கிறார். இது எவ்வளோ பெரிய கேலி கூத்து பாருங்க.
கண்டிப்பா.
நீங்களே குண்டு வைக்கிறீங்க, நீங்களே குண்டை இடிக்கிறீங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தமிழ்நாட்டில் வந்து டூ பாயிண்ட் டூ போதை இல்லாத மாநிலம் தமிழ்நாடுன்னு சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணி சொல்கிறார்.
ம்
ஆனால் எல்லா இடத்துலையும் டாஸ்மார்க் கடையில் சத்துமானிக் டானிக் தான் விற்கப்படும் சொல்லி தான் போர்டை போட சொல்லுவோம். இனிமேல் டாஸ்மார்க் போடாங்க, இங்கு சத்து மா சத்து டானிக் விற்கப்படும். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் நம்ம மாண்புமிகு முதலமைச்சரை பொறுத்தவரையும் டாஸ்மாக்கு போதை கிடையாது. அவங்களுக்கு அவங்களுக்கு போதை எதுனா சிந்தட்டிக் ட்ரக்கு, மெத்தபைட்டின்னு, நம்ம கஞ்சா, கொக்கைன்னு, மற்ற மற்ற போதைகள் தான் போதை வஸ்துக்கள்னு அவர் நினைச்சுக்கிறார்.
ம்
சரி, அது அவருடைய இது. நாம சொல்கிறோம் வந்து எவன் போதைக்கு குடிக்கிறாங்களோ குடிச்சிட்டு சாவுங்க, நம்ம இனிமேல் எவனையும் திருத்த முடியாதுன்னு சொல்லி முடிவுக்கு நம்ம வந்துட்டோம். ஏன்னா முப்பத்தையாயிரம் கோடி இருந்த வருமானத்தை இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடி உயர்த்தினது தான் திமுக அரசினுடைய சாதனை. அது மட்டும் இல்லாமல் ஒன்றரை லட்சம் கோடி தனியாக வருமானம் வருது. அவங்க தான் மது ஆலைகள் நடத்துகிறாங்க, அது மூலம் வருமானம் வருது. பத்து ரூபா பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா விற்று அதுக்கு ஒரு இருபத்தி நாலாயிரம் கோடி அவங்க கல்லாக்கு போயிடுச்சுன்றது மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்றதுக்கு இன்னைக்கு வரையும் பதில் இல்லை. இதில் வந்து டெட்ரா பாட்டில் கொடுக்கலாமா, இது வேற மாதிரி கம்மியாக கொடுத்து போதையை வந்து இன்னும் அதிகரிக்கலாமான்ற ஒரு விவாதங்கள் போயிட்டு இருக்கு. அது தனி. இங்கே சிந்தட்டிக் ட்ரக் விற்கிறதுக்கான மூல கா மூல ஆளாக யாரை மாட்டினது? அயலகத்துறையினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக் தானே மாட்டினார். இங்கே இப்போ ஜாமீனில் இருக்காரு.
ஆமா.
அதற்கு ஃபர்ஸ்ட் ஏ ஒன் அட்ல அக்யூஸ்ட் ஏ ஒன் அக்யூஸ்ட் அவரு, ஏ டூ அவர் தம்பி, ஏ த்ரீ யாரு? இயக்குனர் அமீர். இன்னைக்கு எல்லா திமுக செயலுக்கும் முட்டு கொடுக்குற அமீர் இன்னைக்கு ஒடிசாவை சேர்ந்த ஒரு அப்பாவி இளைஞனை இங்க இருக்கக்கூடிய பிள்ளைங்க பசங்க தூக்கி ட்ரெயின்ல ட்ரெயின்ல இருந்து ரீல்ஸ் எடுக்கிறேன்ற பேர்ல வெளியில கொண்டு வந்து வெட்டு வெட்டுன்னு வெட்டியிருக்காங்க. மச்சான் என்கிட்ட ஒரு நிமிஷம் கூட நானும் வெட்டிக்கிறேன்னு சொல்லி வெட்டுறாங்க. இதை பற்றி ஏன் இந்த அமீர் போன்ற ஆட்கள் வாயை திறக்கல? இதை பற்றி ஏன் வெற்றிமாறன் பொது வழியில வந்து பேசுற? இதை பற்றி பிரகாஷ் ராஜ் ஏன் கூவல? இதை பற்றி இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த தோழமை கட்சிகள் ஏன் பொது வழியில வந்து போராடல? கேள்வி வைப்போமா இல்லையா? இன்னைக்கு புள்ளிங்கோ வளர்க்கணும், புள்ளிங்கோ தான் வந்து நம்ம நாட்டுடைய முதுகெலும்பு, அவர்களுடைய கலைகளுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும்னு எல்லா படங்களும் புள்ளிங்களுக்கான வாய்ப்பை கொடுக்குறாரு இயக்குனர் ரஞ்சித். அவர் எங்க போனார்? அவரு இயக்குனர் மாரி செல்வராஜ் எங்க போனார்? ஆனா எங்களை வளர விடல, எங்களை வந்து அமுக்கிட்டாங்க, எங்களை முழிச்சிட்டாங்க, எங்களை பிதுக்கிட்டாங்க, எங்களை வந்து இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பொது வழியில நீங்க சொன்னீங்களே, இன்றைக்கு இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அட்லீஸ்ட் பொது வழியிலிருந்து கண்டனம் தெரிவிச்சிங்களா இல்லையா? நீங்க கேள்வி எழுப்புமா இல்லையா? ஒரு எதிர்க்கடிக்க திராணி இல்லாத ஒரு அப்பாவி இளைஞனை ஒடிசாலேருந்து தன் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக பாவமா வந்து உட்காந்துருவன வம்படியா கஞ்சா போதையை போட்டு போய் வம்பெழுத்து அவனை நீ வெட்டுற, அதை ரீல்ஸ் எடுத்து நீ வந்து வளர்க்குறனா உனக்கு உன்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் என்ன மனநிலை இருக்குன்னு கேட்குறேன். இந்த மாதிரி ஆட்களுக்கு மாவு கட்டு போடுமா அந்த போலீஸ் அதிகாரி போலீஸ்? இந்த மாதிரி ஆட்களை திமுக அரசாங்கம் சின்ன கேஸ் போட்டு தப்பிக்க வைக்குமா? சுடணும்னு சொல்றேனா. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்கள் உணர்வா நான் பிரதிபலிக்கிறேன். இந்த மாதிரி ஆட்களை சுட்டு கொல்லுங்க, நாட்டுக்கு தேவையில்லாத. ஏன்னா இந்த மாதிரி ஆட்களால வெளிநாடுகள்ல எவனா ஒருத்தர் இந்த இந்த வீடியோ பார்த்தோன்னா டூரிசம் வருவானாங்க தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்குள்ள வருவானாங்க. என்னங்க ஒரு ஒருத்தர் ட்ரெயின்ல போறவன ஒருத்தன் போய் வெட்டுறான், இந்த இதுல போனா நமக்கெல்லாம் ஒழுங்கா போய் ஒரு டூரிசம் போக முடியுமான்னு யோசிப்பானா இல்லையா?
நிச்சயமா.
நம்மளுடைய ஆட்கள் எத்தனை மாநிலம், யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு எல்லா மாநிலம் நம்ம பொழைக்க போயிருக்கோமே. இதே ஒடிசால தமிழர் பாண்டியன் இன்னைக்கு கொடி கட்டி பறக்கிறாரு. ஒடிசால வேலை செய்யற தமிழர்கள் இதை பாக்குறப்ப அவன் மனநிலை எப்படி இருக்கும்? அந்த தமிழனை வைத்து வேலை வாங்குற அவன் மனநிலை எப்படி இருக்கும்? எல்லாம் ஒண்ணுதானங்க. இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய வெவ்வேறு மாநிலங்கள் சேர்ந்தவங்க எல்லாம் இருந்தாலும் நம்ம ஒரு தாய் பிள்ளையா தாங்க வாழ்றோம். இங்க ஒரு ஒடிசாவை சேர்ந்த ஒருத்தனை தமிழகத்தை சேர்ந்த நாலு கஞ்சா குடிக்கிங்க புள்ளிங்கன்னு சொல்றவன் வெட்டுறத, ஒடிசால இருக்கிறவன் அங்க தமிழனா வேலை செஞ்சு ஒடிசான இருக்கிறவன் மேல்மட்டத்துல ஒருத்தன் இருந்தானா அவன் மனநிலை எப்படி இருக்கும்?
கண்டிப்பா எந்த ஒரு தவறும் செய்யாத வங்கதேசத்திலேயே இன்னைக்கு இந்துக்கள் வந்து
எதுவுமே எதிர்த்து பேசாத வங்க தேசத்துல இன்னைக்கு இந்துக்களுக்கு மேல அவ்வளவு வன்முறை நடந்திருக்கு. இன்னைக்கு சூறையாடுறான் வீட்டுல பூந்து நம்ம கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டே இருக்கோம், எதுவுமே கிடையாது, இங்க எதிர்ப்பு கிடையாது.
ம்
இங்க உள்நாட்டுல தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா பண்றாங்க. எப்படின்னா மெத்தபைட்டினை கண்ட்ரோல் பண்ண முடியவே இல்லை. சிந்தட்டிக் ட்ரக்கை இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன் கண்ட்ரோல் பண்ணா பாதி கடத்துறதே இவன் தானே.
ம்
உடனே குஜராத்துக்கு வந்துருவானுங்க. குஜராத் துறைமுகத்தில் தாங்க எல்லாமே இருக்கும். குஜராத் துறைமுகத்தில் வந்ததுன்றது அன்னைக்கு அதானி போர்ட்ல கண்டுபிடிச்சி முடிச்சு ஸ்டாப் பண்ணியாச்சு. உடனே தூக்கி அங்க போயிடுவானுங்க. இங்க என்ன நடக்குது?
இன்னைக்கு அதிகமான போதை வஸ்து பொருட்கள் ஆந்திராவிலிருந்து தமிழ்நாடுக்கு கடத்தப்படுகிறது. குறிப்பா ராணிப்பேட்டை, அரக்கோணம், திருவள்ளூர் மாவட்டங்களில் கஞ்சாவுடைய புழக்கம் அதிகமாக இருக்கிறது. அங்கிருந்தா மற்ற மாநிலங்களுக்கு ட்ரெயின் மூலமும் கப்பல் மூலம் கடத்தப்படுதுன்னு ஒரு ஆய்வு நீ தான் சொல்ற, நான் சொல்லல, நீ தான் சொல்ற. அப்ப அங்க அதிகமான போலீஸ் அதிகாரிகளை நியமித்து போதை தடுப்பு அதிகம், போதை தடுப்புக்கு லஞ்ச ஒழிப்பு தடுப்பு மாதிரி போதை தடுப்புக்குன்னு ஒரு ஒரு போலீஸ் குரூப் இருக்கு. அவன்லாம் இருக்கிறானா இல்லைனான்னு கூட தெரியல. அப்ப தன்னிலை மறந்து ஒருத்தன் வெளிநாட்டை சே நம்ம ஒடிசாவை சேர்ந்தன ஒருத்தன் போய் வெட்டுறானா, அடிப்படையா அவன் மனநிலை பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லி நான் தப்பிச்சுக்க மாட்டேன். அவனுடைய கல்வி முறையே தப்பு. இங்க தமிழக அரசு பிடிச்சி தொங்குதே, எங்க கல்வி முறை தான் உலகத்திலே திராவிடன் மாட்சி கல்வி முறை, உலகத்திலே சிறந்த கல்வி முறை. உன்னுடைய கல்வி முறையே தப்புன்னு நான் சொல்றேன். ஒரு மாணவன் படிக்க வரப்ப அந்த மாணவன் பொது வழியில் எப்படி நடந்துக்கணும், பொதுமக்களிடம் எப்படி பழகணும், மற்றவர்களுக்கு எப்படி மரியாதை தரணும், மற்றவர்களுக்கு உதவும் எண்ணங்களை நீ எப்படி வரவழைத்துக்கணும், நீங்க எப்படி அடுத்த கட்டத்துக்கு நல்லது செய்வதற்கான உன் திறமைகளை வளர்த்துக்கணுன்ற அடிப்படை அறிவு அடிப்படை அறிவு சம்பந்தப்பட்ட எந்த கல்வியும் நீங்க கொடுக்காம, நீங்க அவங்க பிள்ளைங்க ஆகிட்டோம், எங்களுக்குன்னு ஒரு கலை இருக்கு, நாங்க வந்து ரீல்ஸ் போட்டு இது பெரிய கத்தி வச்சு கேட்க வெட்டுவோம், நாங்க வந்து பெரிய அப்பா டக்கிற மாதிரி காட்டுவோன்ற அவனோட ரீல்ஸ் முகத்தில் தள்ளுனது எது? உன்னோட கல்வி முறை தானே. நாங்க எதுக்கு புதிய தேசிய கல்விக் கொள்கை வேணும்னு சொல்றோம்? அவனை மாற்று சிந்தனைக்கு போகாமல் படி, படிச்சு முடிச்சோன்னு உனக்கு பிடித்த ஒரு வேலையை கத்துக்க. மாற்று சிந்தனைக்கு போக மாட்டான்ல. இன்னைக்கு ஒருத்தர் கஞ்சா குடி ட்ரெயின்ல ஏறி ஒருத்தர் ரீல்ஸ் ஏன் போடுறான், அவன் வேலை வெட்டி இல்லாம போடுறான். உங்களுக்கு காலையில அஞ்சு மணிக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணி நைட்டு பத்து மணிக்கு வேலை கொடுத்தா நீங்க ரீல்ஸ் போடுவீங்களாங்க? உங்களுக்கு வேலை இருந்தால் நீங்க ரீல்ஸ் போடுவீங்களா? என்ன பண்ணுவீங்க? நீங்க வேலையை நோக்கி தான் நகருவீங்க. அப்ப அடிப்படையா நீங்க கல்வி போதிக்கிற முறையே தப்பு. மற்றவருடைய எப்படி நடந்துக்கணுன்ற இந்த கல்வியை உங்க கல்வி மூலம் நீங்க கொடுக்கல, அதை முதல்ல தமிழக அரசு ஒத்துக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இந்த மாதிரி ஆட்களை என்கரேஜ் பண்ற திரைப்படங்களை தடை பண்ணணும். பெரும்பாலும் வெற்றி படங்கள் போதையை நோக்கி நகருது. போதைக்கு வைத்து அவர் ட்ரக் டைரக்டர்னே இருக்கிறான் லோகேஷ் கனகராஜ், நெல்சன் எல்லாம் எப்படி இருக்கா? வன்முறை காட்சிகளும் போதைகளும் அதிகமா கொடுக்குறப்ப சாதாரண ஒரு பதினாறு வயசுல இருந்து பதினஞ்சு வயசுல இருந்து பதினெட்டு வயசுக்குள்ள இந்த விடலை பசங்க பாக்குறப்ப அதை ஹீரோயிசமா மண்டையில ஏத்திக்கிறான். அவன் தான் ஒரு ஹீரோவை பாதிக்கிறான். நம்ம ஹீரோ ஆயிட்டோம், நம்ம வந்து பெயிண்ட் இப்படி அடிச்சுக்கணும், நம்ம வந்து இப்படி கத்தி வச்சு இப்படி சுத்தணும், நம்ம இப்படி போறப்ப பெண்களை நம்மளை மதிப்பாங்க, அங்க போய் நாலு பேர் மிரட்டினா நம்ம பெரிய அப்பா டக்கர் மாதிரி காட்டிக்கணும்னு இந்த திரைப்படங்கள் அவனை போதிக்கிறது. நான் நேரடியாக குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
இல்ல சார், நீங்க கல்வி முறை தப்புன்னு சொன்னீங்க, நம்ம போதிக்கிற முறையும் தப்புன்னீங்க. சரி, அதை வேணா நம்ம கண்டிப்பா ஒத்துக்கலாம். சினிமாவை வந்து சினிமாவை தானே பார்க்கணும். அதை வந்து வாழ்க்கைக்குள்ள எடுத்துட்டு போறது அப்படிங்கிறது வந்து அது ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் ஒவ்வொரு குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கான பொறுப்பு தானே. அதை வந்து அப்படி எடுத்துட்டு போறது வந்து சினிமா எடுக்கிறவங்களுடைய தப்பு இல்லையா?
இல்ல, சினிமாவை சினிமாவை தான் பார்க்குறோம், நான் ஒத்துக்கிறேன். அது யார் பார்ப்பாங்க? ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வயசை கடந்து ஃபேமிலியில் இருக்கவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இன்னைக்கு பார்த்தோம் சினிமா முடிஞ்சிருச்சு, ஃபேமிலி என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த விடலை பருவம்னு ஒன்று சொல்கிறேன்ல, இந்த பதினஞ்சு வயசுல விடலை பருவங்களுக்கு அவங்களோட விடலை பருவத்தில் வந்து மற்றவர்கள் என்ன பண்ணி போவாங்களோ அதை அவங்க பாதி பாதிப்பு வரும்.
ம்
அதை தன்னை பாதிச்சுக்குவான், அவனே ஹீரோ ஆயிப்பான். அது அவனை மாதிரியே ட்ரெஸ் பண்ணுவான், அவனை மாதிரியே ஷூ போடுவான், அவனை மாதிரியே கம்மல் போடுவான், அவனை மாதிரியே கண்ணாடி போடுவான், அவனை மாதிரியே பெயிண்ட் அடிச்சுப்பான். அவன் அது உள்வாங்கிப்பான். அந்த விடலை பருவத்தை தாண்டோன்னா அவன் நார்மலாக வேற விஷயம். ஆனால் அந்த விடலை பருவம் இப்போ ஆல்ரெடி இப்போ பண்ணியிருக்கான். ஏங்க இன்னைக்கு வந்து திருநெல்வேலியில பாளையங்கோட்டையில ஒரு ஒன்பதாவது படிக்கிற பத்து மாணவிகள் சேர்ந்து கிளாஸ் ரூம்ல பீர் அடிக்கிறாங்க. அதை ரீல்ஸ் எடுத்து பொது வழியில் வெளியிடாங்கன்னா அப்ப அடிப்படையாக அங்க கல்வி முறை தப்பு தானே. குருகுலத்துல போனா செருப்பு போட்டு உள்ள போக முடியாது தெரியுமா? நம்ம இங்கிலீஷ் மீடியம் வந்த பிறகுதான் ஷூன்னு ஒரு கான்செப்ட் வந்தோம்னா செருப்பு போட்டு போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க ஸ்கூல் சொல்ல போனா செருப்பு போட முடியாது தெரியுமா? ஏன்னா அது வந்து கல்வி போதிக்கிற இடம், மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி தொட்டு கும்பிட்டு போவோம். நீ அந்த கிளாஸ் ரூம்ல உட்காந்து நீ தண்ணி அடிச்சுக்கிட்டு அதை ரீல்ஸ் எடுத்து பொது வழியில போடுறனா நீ என்ன மாதிரி பண்ணல? பெண்களுக்கு சொல்றேன். அப்ப நீங்க நீங்க போதிக்கிற முறை தப்பு தானே.
ஆசிரியர்களே அப்படித்தானே சார் இருக்காங்க.
ஏன் ஆசிரியர்கள் அப்படி இருக்கிறாங்க? அப்ப எண்பத்தி ஐயாயிரம் ஆசிரியர்களுக்கு வந்து தமிழ்ல ஃபெயில் ஆனாங்கன்னா அவங்க போதிக்கிற தமிழ் இப்படிதான் இருக்கும். அப்ப வந்து தகுதியான ஆசிரியர்கள் மட்டும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் பாருங்க. நீங்க மதுரை ஆரப்பாளையத்துல தூங்கிட்டு இருந்த நாய் நாய்ங்களை ஆறு நாய்களை கேபிள் ஒயரை எடுத்து அப்படியே கொண்டு இருக்கானுங்க. எத்தனாவது ஆறாவது ஏழாவது அப்படி படிக்கிற பசங்க மதுரை ஆரப்பாளையத்துல. என்னடா ஒரே இடத்துல ஆறு நாய் செத்து கிடக்குன்னு சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்குறப்ப போய் ஒவ்வொருத்தரா போய் கேட்குறப்ப அது கொன்னப்ப அது துடிச்சு துடிச்சு சாக்குறது எனக்கு ரசிக்க எங்களுக்கு ஜாலியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்றான்னா அப்போ உன் கல்வி முறையும் தப்பு, ம மக்களுடைய மனநிலை எதை நோக்கி நகர்ன்றது தப்புன்றது நீங்க ஒத்துக்கிறீங்களா? அந்த எந்த படத்துல ஸ்பைடர் படத்துல சூர்யா வந்து ஒரு கேரக்டர் பண்ணுவார் பாத்தீங்களா? ஒரு வீட்டுல சாவு வந்து எல்லாம் அழுகிறத பார்த்து அவர் ரசிப்பாரா, நல்லா சந்தோஷமா இருக்கு, எல்லாம் அழுகுறீங்க சந்தோஷமா இருக்கு. அந்த மாதிரி இந்த ஆறு நாய் செத்ததை பார்த்து இந்த இந்த சின்ன பசங்க ஆறாவது வகுப்பு ஏழாவது வகுப்பு படிக்கிற பசங்க ரசிச்சிருக்காங்கன்னா என்ன மனநிலையில அவங்க இருக்கிறாங்க? இந்த மனநிலை தான் சிந்தட்டிக் ட்ரக்கு. அவங்க போதை வசதி யூஸ் பண்ணாங்களா இல்லையான்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது, அது தனி கதை. ஆனா என்ன மாதிரி மென்டாலிட்டியில அவன் இருக்கிறான், நாளைக்கு அவன் என்ன மாதிரி பண்ணுவான், நாளைக்கு அவன் சமுதாயத்துல வந்து என்ன மாதிரி வருவான்? ஒரு நாயை துடிக்கிட்டு ஒரு சாவடிச்சா சமுதாயத்துல பெரிய அவன் என்ன மாதிரி வருவான்? அவன் கலெக்டரா வருவானா, இன்ஜினியரா வருவானா, நாட்டோட பிரதமரா வருவானா? இப்ப பண்ணானு பாருங்க இந்த புள்ளிங்க ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒடிசா சிராஜை வெட்டினாலும் அந்த கேரக்டர் தானங்க வருவான். இதுதாங்க நான் போதிக்கிற முறை தப்புன்றேன். உங்களோட கடி கல்வி போதிக்கிற அடிப்படை முறையே தப்பு, உங்களுடைய சினிமா தப்பு. இங்க எல்லாத்தையும் வரிஞ்சு கொண்டு வருகிற வெற்றிமாறன், பிரகாஷ்ராஜ், அமீர், வேற யார் யார் எல்லாம் வந்து சித்தார்த்து, இவங்களும் ஆவுனா பொங்கு பொங்கிட்டு வருவானுங்களே. திருப்பரங்குன்றத்துக்கு நீங்க பொங்கல. இப்ப நடந்திருக்கு, இப்ப நேற்று நடந்த இந்த இன்சிடென்ட் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லார் மனதையும் உழுக்குச்சா இல்லையா? வந்து பொதுவெளியில பதில் சொல்லு, பதில் சொல்லணும்ல.
கண்டிப்பா.
வாலண்டியரா வம்படியா பாலிஸ்டைன் பிரச்சனைக்கு வரல, காசா போருக்கு வரல.
ஆனா
அதாவது பாலஸ்தீனும் இஸ்ரேலுக்கும் போர் நடக்குது, மோடி நிப்பாட்டலன்னு வரிஞ்சு கட்டு வந்து போராட்டம் பண்ணல, மானம் கட்டவனே. உன்னோட நான் நம்மளோட மண்ணில் மாற்று மாநிலத்தை சேர்ந்தவன் பொழைக்க வந்திருக்கான், எதிர்க்கடிக்க திராணம் இல்லாம பாத்ரூம் ஓரமா உட்காந்துட்டு அப்பாவே வந்தவனை போய் வெட்டுறானே உன்னோட புள்ளிங்க. இதுக்கு வந்து கண்டனம் தெரிவி.
ஆனா இப்ப வரைக்குமே தமிழக அரசு வந்து எதுக்குமே வந்து பதில் சொல்லல. ஏன்னா மூன்று மாணவர்களை வந்து அந்த சிறுவர்களை சிறுவர் சீர்திருத்த பள்ளிகள்ல வந்து சேர்த்திருக்காங்க. ஒரே ஒரு பையன் மட்டும் பன்னெண்டாவது படிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இப்ப அவனை மட்டும் வந்து வெளியே விட்டுருக்காங்க. இப்படி ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையாக கூடிய சிறார்களுக்கு அவ்வளவு ஈஸியா போதை வஸ்துக்கள் கிடைக்கிறதுக்கு எப்-, என்ன காரணம்?
இல்லை, இப்போ சட்டம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இப்போ வந்து அவங்களுக்கு பதினேழு வயசுல இருக்குது மூணு பேருக்குனால சிறார் சீர்திருத்த பள்ளி சட்டப்படி போயிடுறாங்க.
ம். ம்.
ஒருத்தன் பதினெட்டு வயசு ஆனாலும் ப்ளஸ் டூ எழுதுனால சொந்த ஜாமீனில் கோர்ட்டில் விடுவிச்சிருக்காங்க.
ம்.
சட்டம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கின்ற கண்டிஷனை அவங்க கூட இருக்கக்கூடிய ஆட்கள் தான் அவங்க எடுத்து உரைக்கிறான். ஒருத்தன் செயினா இருக்கிறான், ஆறு மாதம் இருந்தா அவன் என்ன சொல்கிறான், சார் செயினை எடுத்துட்டேன், ஒரு மூணு மாதம் இந்த செயினை விற்று நல்லா ஜாலியாக பிரியாணி சாப்பிடுவேன், பெண்கள்கிட்ட போவேன், நல்லா குடிப்பேன், நல்லா என்ஜாய் பண்ணுவேன், என்ன அரெஸ்ட் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். அரெஸ்ட் பண்ணோன்னா மறுபடியும் என் கையை காலை உடச்சி உட்கார வைப்பாங்க, ஆறு மாதம் நான் ஜெயிலில் கம்முன்னு இருப்பேன், மறுபடியும் வெளியே வருவேன், மறுபடியும் மூணு மாதத்துக்கு செயினா இருப்பான்றதை ஒரு ரொட்டீன் வேலையாக வச்சிருக்காங்க.
ம்.
நம்ம சிறையினுடைய ஒருத்தர் சாதாரண செயினா இருக்கிறவன் சிறைக்கு உள்ள போனா வெளியில இருக்கப்ப அவன் கொலகாரனா வெளியே வரான் ட்ரெயின் ஆகி. சிறைன்றது எதுக்கு நீங்க போறீங்க? நீங்க வந்து நீங்க செஞ்ச குற்றத்தை நீங்க தனிமையா உட்கார்ந்து சிந்திச்சு இனிமேல் இந்த குற்றங்கள் செய்யக்கூடாது, நல்வழிப்படுத்தி நாமும் வாழ வேண்டும், சமுதாயத்தை நல்லா வாழ வைக்கணும் தானே சிறைன்னு ஒன்று ஏற்படுத்துனாங்க. நீங்க சிறைக்குள்ள போயிட்டு வெளில வரப்போ சாதாரண கைதியா போனா வெளில வரப்போ சூப்பர் கைதியா வெளில வரான். அப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க? அப்ப இங்க இருக்கக்கூடியவருடைய ஆட்சியாளர்களுடைய அடிப்படையான எல்லா விஷயங்களும் தப்புன்றது உங்களுக்கு புரியலையா? நீங்களே போதையை வைக்கிறீங்க, அப்புறம் போதை போதைக்கான ஒரு மாநாடு நடத்துறீங்க.
நீங்களே வந்து சிறைக்குள்ள போயிட்டு வெளியே வரும்போது சூப்பர் கைதியா வராங்கன்னு நீங்களே அதுக்கு ஒரு பெயர் கொடுக்குறீங்களே சார்.
ஆமாங்க, சூப்பர் கைதி தானேங்க. இப்ப நீங்க சாதாரண ஒரு ஆள் வெளியே போறான், வெளில வந்தோன்னே இப்ப பாம்பு வைக்கிறேன்றான்,
மோசமான ஒரு நிலையில வெளியே வராங்கன்னு கூட அதுக்கு வார்த்தைகள் இருக்கு இல்லையா?
அது சூப்பர் கைதி தான் அப்படிதானே சொல்லுவோம்.
ஏன்னா ம்.
இப்ப ஒருத்தர் கைதியா இருக்கவன் மோசமா வெளியில வர்றது வேற, அவன் கைதியில போய் கத்துக்கிட்டு இன்னும் பெரிய பெரிய விஷயம் வெளியே பண்றதுக்கான தைரியத்தை அந்த சிறை கூடம் கொடுக்குதுங்க. நீங்க ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டு போறீங்க, நீங்க சிறை கூடத்துல இருக்கீங்க, நல்லா கேட்டுங்க, சிறை கூடத்துல நீங்க எல்லா வித கைதியும் சந்திக்கிறீங்க. ஒரு ஒரு கைதியும் ஒரு ஒரு குற்றம் செஞ்சிருப்பான். அதுல நிறைய பேர் லா கத்துருவான், இது இவ்வளவு தாண்டா, இது முடிஞ்சா இவ்வளவு தாண்டா, உங்களுக்கு கேஸ் போடும், ஆறு மாசம் உள்ள வெளியே வந்துடலாம்னு அவன் கத்துருவான். அவனே ஒரு லாயர் ஏற்பாடு பண்ணுவான், நாங்க ஒரு லாயர் ரெடியா இருப்பான், அவனை எடுக்க சொல்றேன் போய் முடிச்சு கொடுத்துட்டு வாடான்னுவான். அப்ப வெளியில வரப்ப இவனுக்கு எல்லாம் சட்ட ஒழுங்குல இருக்கக்கூடிய எல்லா ஓட்டைகள் வந்து எப்படி காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியுதோ, வழக்கறிஞர்களுக்கு தெரியுதோ, அதே மாதிரி குற்றம் செய்வர்களுக்கும் தெரியுங்க. அதை அவன் அட்வான்டேஜா எடுத்துக்கிறான். அதுக்கு அதுக்கான ஒரு ட்ரைனிங் செஷனா தான் சிறை கூட இருக்குன்னு சொல்றான் உங்களுக்கு.
ம்.
அதனாலதான் சாதா கைதி போறவன் எல்லாத்தையும் கத்துட்டு சூப்பர் கைதியா வெளியே வரான். அவனுக்கு இன்னும் தைரியம் அது போலீஸ் எதிர்க்கிறான். கண்ணகி நகர்ல போலீஸை ஓட விட்டு அடிச்சாங்களா இல்லையா கஞ்சா குடிக்கீங்க?
அப்படின்னா இன்னைக்கு வந்து சட்டம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா?
சட்டம் ஸ்ட்ராங்கா இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
இங்க இருக்கக்கூடிய போதை வஸ்துக்கள் வருவதை இங்க தமிழக அரசு கண்டும் காணாமல் இருக்கிறது. போதை வஸ்துக்களை தமிழ்நாட்டில் ஈஸியாக புழக்கத்தில் விடுவதற்கான வேலையை தமிழக அரசு செய்கிறது. தமிழக அரசை அதை வந்து மிக மிக ஒரு பெரிய ஒரு டீமை வச்சு அடக்கி போதை வஸ்துகள் கிடைக்காம பண்ணாங்கன்னா இது மாறும். ஆனா அது மாறவே இல்லை.
ம்.
நாலரை ஆட்சி காலத்துல இன்றைக்கு இன்னைக்கு நடக்கிற ஒவ்வொரு குற்றங்கள் பார்க்குறப்ப நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமா, வேற ஒரு நா தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமா, வேற ஒரு ஊர்ல இருக்கிறோமா, நமக்கே பயமா இருக்கு. நீங்க பொது வெளியில வெளியில போய் யாருன்னா உங்ககிட்ட ஒரு மூஞ்சி தெரியாத பேசவே பயமா இருக்குங்க. அவன் கத்தி கத்தி குத்துருவானு பயமா, இதெல்லாம் வருதா இல்லையா?
ஒரு நாலு பேர் நிற்கிற இடத்துல ஏதோ நீங்க இடிச்சிட்டீங்கன்னா சாரிப்பான்னு சொல்லிட்டு போறப்ப பார்த்து போங்க சார்னு சொல்றதெல்லாம் போயிட்டு இடிச்சு அந்த குத்துறவங்களாம் இப்போ இருக்கான். இப்போ எவன் குத்துவானே தெரியலங்க, எவன் எவன் நார்மலா இருக்கான், எவன் போதையில இருக்கிறானே தெரியலங்க. இப்போ நீங்க குடிச்சிருக்கீங்கன்னா நீங்க தள்ளாடுறீங்க, ரைட்டு, நீங்க போதையில இருக்கீங்க, உங்க வாயிலிருந்து வாசனை வரும், ரைட்டு, ஒதுங்கிடுவாங்க.
கண்டிப்பா.
நீங்க குடியாரனுக்குன்னா கிட்ட போய் ஆய் சார் ஹலோ சார்னு கையை கொடுக்க போறீங்க, ஏ அவன் குடிச்சிருக்கான் இடத்துல அவனே வாகனம் யாருக்குமா பிசு பிசுன்னு ஓட்டி வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? நின்றுவீங்க. அவன் குடிச்சிருக்கான், அவன் எங்கேயோ போய் சொரிப்பான், நம்ம நின்றோம் நின்றுவீங்க. இது ப்ரிகாஷனா நம்ம குடும்பத்தை பெருதி நம்ம உயிரை காப்பாற்று நம்ம நிற்கிறது. ஒருத்தர் நார்மலா அவங்கள்ட்ட ஹாய் பாய்ன்னு பேசியிருக்கப்ப ஒரு வார்த்தை ஏதோ ஒன்று மாறிடுச்சுன்னா டப்புன்னு கத்தி எடுத்து குத்துறான்னா அவன் என்ன இருக்கான்? போதையில இருக்கான் அர்த்தம், சிந்தட்டிக் ட்ரக்ல இருக்கிறான். அவன் தன்னிலை மருந்து அப்படியே நிற்பான், அப்படியே உங்களை நிற்பான். அவனுக்கு ஏதோ ஒரு இல்லை வந்து ட்ரிகர் ஆகி ஒன்று சொல்லும், சிறுமூளை போய் சொல்லும், அவனை குத்து ரொம்ப பேசுறான் குத்துருவான், இது குத்திடுவான், குத்திட்டு போயிடுவான். பட் அவன் சாரி கூட கேட்க மாட்டான். அதுக்கான வாய்ப்பை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. அப்ப ஒரு ஆறாவது ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைங்க, பெண் பிள்ளைங்க குடிக்கிறதையும் இந்த அரசாங்கம் தடுக்க முடியல. கல்வி முறை தப்புன்றதை ஒத்துக்கணும். சும்மா தூங்கி இருந்த நாயை ஒருத்தன் கடிச்சிட்டு வச்சு கொன்றான்னா அவன் என்ன மாதிரி மனநிலையில வளர்க்கப்பட்டிருக்கான், அவங்க பெற்றோர் எப்படி வளர்க்குறாங்க, சமுதாயத்தில் அவன் என்ன மாதிரி வழிநடத்தப்படுவான்றது ஒரு பயம் வருது. எங்கேயோ இருந்து ஒரு பொழைக்க வந்தவன நீ ட்ரெயின்ல ஏறுறதே தப்பு, அதுல ரீல்ஸ் எடுத்ததே தப்பு, கத்தி வச்சு ஏறுறதே தப்பு, அதை வெட்டிட்டு நானும் ஒரு தடவை வெட்டிக்க மச்சான்னு சொல்லி அதை வாங்கி வெட்டுறானா, அப்ப இந்த மாதிரி ஆட்கள்லாம் தமிழ்நாட்டில் கிடையாது, உலகத்திலே வாழ தகுதியற்றவர்களுங்க.
நிச்சயமா சார். ஏன்னா இன்னைக்கு இவ்வளவு சம்பவங்கள் தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்கு. ஆனா திமுக மட்டும் பாத்தீங்க அப்படின்னா, ஏன்னா நமக்கு திருப்பூர்ல என்ன மாதிரியான ஒரு நிலவரம் ஏற்பட்டுச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். பத்து நாட்களுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் வந்து கைது செய்த செய்யப்பட்டார். காரணம் என்ன அப்படின்னா, திருப்பூரில் வந்து கழிவுகளை கொட்டிட்டு போகுது மாநகராட்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போராட்டம் செஞ்சாங்க. ஆனா அவ்வளவு போராட்டங்கள் நேற்று கூட நடந்திருக்கக்கூடிய நிலையில மகளிர், அதாவது ஆஹ் வெல்லும் த பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பெண்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மகளிர் மாநாடு அமைச்சிருக்காங்க. நாட்டு காப்பாத்து பாத்துக்கங்க அண்ணா, அது மட்டும் இல்லாம சங்கிகள் வந்து இன்னைக்கு தூங்க மாட்டாங்க, அடிமைகள் தூங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஆஹ் ஸ்டாலின் அவர்கள், கனிமொழி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெருசா பிரம்மாண்டமான, அது இல்லாம எதிர்கட்சியை வந்து தாக்குற மாதிரியான நிறைய பேச்சுக்கள் வந்து அந்த இடத்துல பேசியிருக்காங்க. இது எப்படி இருக்கு சார்?
இல்ல எனக்கு தெரிஞ்சு இல்ல பெண்களால் நடத்தப்படுகிற மாநாடு திருப்பூர் பல்லடத்தில் நடந்தது.
ஏன்னா பெண்கள் தான் முக்கியமா அந்த இடத்துல வந்து போராடுறாங்க.
அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அண்ணாமலைஜி கூட வீட்டில் முன்னாடி கருப்பு கொடி காட்டி முதல்வர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இப்ப கனிமொழி அவர்கள் ஒரு மாநாடு நடத்தணும்னா என்ன மாநாடு நடத்தணும்? இளம் விதவைகளுக்கு மறுசீரமைப்பு மாநாடு அப்படின்னு ஒன்று நடத்தலாம். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத திமுக அரசு மாநாடு, இது ரெண்டு தான் கனிமொழி அவர்கள் உடனடியாக நடத்த வேண்டிய மாநாடு.
சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு கூட திமுக அறிக்கை தான் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
ஆமா, அதுதான் அவர் சொல்றாங்க, அதுதான் நான் சொல்றேன். தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றாத திமுக அரசின் மாநாடுன்னு ஏன் கனிமொழியை பார்த்து நான் சொல்றேன்னா, அவங்க தான் அதை தயாரிச்சாங்க. அப்போ அவங்க தானே சொக்கா பூச்சி கேட்கணும். அவங்க தானே ஐநூத்தி பதினொன்று கொடுத்தாங்க, இது இதெல்லாம் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஐநூத்தி பதினொன்று கோரிக்கைகள் கொடுத்தாங்களே. இந்த ஐநூத்தி பதினொன்னுல இந்த மகளிர் மாநாட்டுக்கு வருகிற மாண்புமிகு முதலமைச்சர் எத்தனை நிறைவேற்றுறாருன்னு சொல்லுங்க. மாண்புமிகு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் எத்தனை நீங்க நிறைவேற்றுறீங்க சொல்லுங்க. நீங்க சொன்ன பிறகுதான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மேனிஃபெஸ்டோவை தயாரிப்பேன்னு சொன்னா நம்ம வரவேற்கலாம். இவங்க நிறைய இவங்க ஐநூத்தி பதினொன்று கொடுத்ததை பத்தி ஒண்ணுமே போட மாட்டாங்களாம், புதுசா ஒண்ணு தயாரிப்பாங்களாம். யார் பைத்தியம்? அதுதான் சொல்றா. ஒண்ணு. ரெண்டாவது, இந்தியாவிலேயே இளம் விதவைகள் அதிகமா இருக்க மாநிலம் தமிழ்நாடுன்னு இவங்க தான் சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு லட்சம் பெண்கள் அங்க கூண்டாங்களா, அங்க எத்தனை இளம் விதவைகள் இருக்கிறாங்கன்னு அவங்க சொல்லணுமா இல்லையா? இளம் விதவைகள் எதனால உருவாகுறாங்க? நீங்க ஆட்சி நடத்துற டாஸ்மாக்னால உருவாகுறாங்க.
இல்ல, அவங்களே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்களே, இப்ப எல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு தான் வரோம், அதை வந்து முழுமையாக அடுத்த ஆட்சி வரும்போது நம்ம எல்லாத்தையும்
அடுத்த ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து அஞ்சு முறை ஆடி இருக்காங்க, இது ஆறாவது முறை ஆடுறாங்க. இப்போ அடுத்த ஆட்சி வர நீங்க வருவீங்க, கனவு கண்டுட்டு இருக்கீங்க. நீங்க தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட இரண்டு கோடி பேர் குடிக்கிறான். ஆறு கோடி பேர் இல்ல, இரண்டு கோடி பேர் குடிக்கிறான். இந்தியாவிலே அதிகமாக குடிகாரர்கள் இருக்கக்கூடிய இரண்டாவது மாநிலம் தமிழ்நாடு. பீகாரில் எப்படி பூர்ண மதுவிலக்கு செஞ்சு அங்க இருக்கக்கூடிய பட்ஜெட்ல வந்து பூர்ண மதுவிலக்கு செஞ்சு தமிழ்நாடு சாராயத்து ஒரு பட்ஜெட் கூட வேணாம் நிதிஷ்குமார் எப்படி ஆட்சி அமைக்கிறாரோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் பூர்ண மதுவிலக்கு செய்து ஆட்சி அமைக்க வேணும்னு நம்ம சொல்லலை, அவருடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளோட தீர்மானம் சொல்றார். ஏன்னா அதிகமாக பாதிக்கப்படுகிறது தலித் சகோதரர்கள் தான் அதுல பாதிக்கப்படுறாங்கன்றதை அவர் பொது வழியில வைக்கிறார். சரிங்களா? அப்ப நீங்க கனிமொழி அவர்கள் மாநாடு வைக்கிறது இளம் விதவைகள் மாநாடு. நாங்க தேர்தல் மேனிஃபெஸ்டோல சொன்ன மாதிரி இந்த வாட்டி செத்ததுல பாதி பேர் குடிச்சுதான் செத்துருக்கான். ஏன்னா நீங்க ஒரு சர்வே எடுத்து பாருங்க, நீங்க கிட்னி திருடுறானுங்க, கல்லீரல் திருடுறானுங்க, அது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்க திருடுற பாதி கிட்னி கல்லீரல் எல்லாமே பழுது போட்டிருக்கு. ஏன்னா எல்லாம் குடிச்சு குடிச்சு இருக்கிறானே, கிட்னியும் கல்லீரலும் போகுதுல. பெண்களா பார்த்து தான் திருடுறான், திருடல சாரி, முறைகேடு முறைகேடு நடந்திருக்கு. சரிங்களா? அப்ப கிட்னியும் கல்லீரலும் அதிகமாக பாதிக்கப்பட்ட மாநிலமாக தமிழ்நாடு ஏன் வருதுன்னா அதிகமாக மது சாப்பிட்றான். ரெண்டு கோடி பேர் குடிக்கிறான் குடிக்கிறான்னு ஒரு ஆய்வு சொல்லுதுங்க. இன்னைக்கு வந்து இது மூணே நாள்ல எட்நூத்தி ஐம்பது கோடி வித்தாங்களா இல்லையா டாஸ்மாக் வருமானம்? சரிங்களா? முப்பத்தாயிரம் கடையாயிரம் முப்பத்தாயிரம் கோடி தானே எடப்பாடி ஆட்சியில் வருமானம் இருந்துச்சு. நீங்க ஐம்பதாயிரம் கோடி போச்சு, பதினஞ்சாயிரம் கோடி எப்படி ஏறிச்சு? மறைமுகமா ஒன்றரை லட்சம் கோடி வருது, அது தனி. பாட்டிலுக்கு பத்து ரூபா வருது, அது தனி. அது இருபத்தி நாலாயிரம் கோடி அவங்க கல்லாக்கு நேரடியாக போகுது, அதெல்லாம் தெரியும். இவ்வளோ பெரிய குஷன் அவங்க எப்படி விடுவாங்க? இதை பற்றி அந்த மாநாடுல கனிமொழி அவர்கள் பேசியிருந்தால் நம்ம வரவேற்போம். ஏன்னா இந்தியாவில் இளம் விதவைகள் அதிகமாக உள்ளது நான் சொல்லலை, கனிமொழி தானே சொன்னாங்க. நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்து டாஸ்மாக்கை மூடுவோம், கனிமொழி தானே சொன்னாங்க. நேரடியாகவோ நாங்களோ நேரடியாகவோ கட்சியை சார்ந்தவர்கள் மறைமுகமாகவோ மது ஆலை நடத்தியிருந்தால் அதை மூட சொல்லுவோம் அப்படின்றத யார் சொன்னது? கனிமொழி தானே சொன்னாங்க.
மது ஆலைக்கு ஒழிப்பு மாநாடுன்னு திருமாவளவன் நடத்துவாராம். மது ஆலை நடத்துறவங்களே அங்க போயிட்டு மதுவை ஒழிக்கணும்னு சொல்லுவாங்களாம். இங்க சிந்தட்டிக் ட்ரக் இல்லைன்னு ஸ்டாலின் சொல்லுவாராம். ஆனா சிந்தட்டிக் ட்ரக் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு மாண்பு முன்னால சாரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற வைகோ அவர்களும் நடைபெற போவாராம். அதுவே முதலமைச்சர் தொடங்கி வைப்பாராம். நம்மெல்லாம் தமிழ்நாட்டுல பிறந்தவங்களாம் இழிச்சவாயிருங்க பார்த்துட்டு இருக்கணும். இந்த காமெடி எல்லாம் பார்த்துக்கிட்டு ஆஹா திராவிடன் மாடல் நன்றாக செயல்படுகிறது சொல்லுவாங்க. லூசா நம்ம.
மகளிர் ரொம்ப பவர்ஃபுல். இந்த கூட்டத்தை பார்த்ததுமே வந்து எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டூ பாயிண்ட் ஓ ஆட்சி வந்து திமுகவுதான் அப்படின்னு ஸ்டாலின் வந்து அவ்வளோ கான்பிடென்ட்டா சொல்லியிருக்காரு சார். அவ்வளவு கூட்டம் வந்ததா?
இப்ப இப்ப அது உள்ள ஒரு யுத்தம் போகுது. யாரு? உதயநிதி அவர்களுக்கும் கனிமொழி அவருக்கும் யுத்தம் போயிட்டு இருக்கு. உதயநிதி என்ன பண்ணாரு? திருவண்ணாமலையில ஒரு மா இளைஞர் மாநாடு நடத்தினாரா இல்லையா?
ம்
அவர் என்ன நினைக்கிறார், நாங்கள் இளைஞர் மாநாடு நடத்தி பழைய டிக்கெட் எல்லாம் வெளியே அனுப்பிச்சு எங்களுடைய இளைஞரை சம்மந்தப்பட்டாலும் புது டிக்கெட் வாங்கி கொடுத்து தேர்தல் நிற்க எடுத்துன்னு அவர் ஒரு மாஸ்க் கட்டினார். ஏவாவளியோட உதவியோட திருவண்ணாமலையில் ஒரு மாஸ்க் கட்டினார். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆஹா இவன் வந்து மாநாடு நடத்தி ஃபுல்லாக ஃபுல்லாக இவன் தட்டிட்டு போக போறான் சீட்டை, நம்மகிட்டயும் இருக்கு எங்ககிட்டயும் புள்ளிங்க இருக்கு பாருங்க, நாங்களும் ஒரு மாநாடு நடத்தணும்னு சொல்லி பெண் மகளிர் மாநாடை இவங்க நடத்தி ஒரு லட்சம் பேரை கூட்டி பாத்தியா நாங்களும் இவ்வளவு பண்றோம், ஏன்னா அவங்க தான் மகளிர் அணி தலைவி, நாங்களும் இவ்வளவு பெரிய மாநாடு நடத்திருக்கோம், எங்களுக்கு சீட்டு கொடுங்கன்றதுக்கான இது வந்து கூட்ட வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய யுத்த போறது.
ம்
இது வந்து யுத்தம். இவன் நான் பெருசா நீ பெருசான்றதான் தவிர இது திருவண்ணாமலைக்கு போனவனுங்களும் ஐநூறு ரூபாயும் குவார்டருக்கு போனவங்க தான்.
ம்.
மகளிர் ரொம்ப பல்லடத்துக்கு போனவங்களும் ஐநூறு ரூபாய்க்கு தான் போனவங்க. கொஞ்சம் பேர் குவார்டருக்கு போயிருக்கலாம், அது எனக்கு சரியா தெரியாது, ஏன்னா அது எனக்கு அதுக்கு வந்து டேட்டா என்கிட்ட கிடையாது. இப்படிதான் ஆட்களை அவங்க சேர்க்கிறாங்க தவிர மனம் வந்து அங்கே போய் திமுகவோட மாநாட்டில் போய் அங்கே யாரும் இருக்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியல. ஒன்று. ரெண்டாவது, இதை கூட்டி நீங்க என்ன பண்ண போறீங்க? ஆன்டி இன்கம்சி பரவி ஓடிட்டு இருக்குங்க. நீங்க கலைஞர் உரிமை தொகை நீங்க எல்லாருக்கும் தரேன்னு சொல்லி ஏமாத்தி நீங்க ஒரு கோடி பேர்ல தந்துட்டு இப்போ ஒரு பதினேழு லட்சம் பேருக்கு கொடுத்துட்டு உழுத்து முன்னோன்னா மிச்சம் ஒரு கோடி பேர் காண்டில் இருப்பானா இல்லையா? ரெண்டு கோடி இருபது லட்சம் ரேஷன் கடைக்காரங்க இருக்கிறாங்க. நீங்க ஒரு கோடி இருபது லட்சம் தான் கொடுத்துருக்கீங்க, மிச்சம் ஒரு கோடி மேல கோபமா இருப்பாங்க இல்லையா? எவனுக்கும் கொடுக்கலாம் அவன் நிம்மதியா இருந்திருப்பான். பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கிட்டு இவன் வாங்கலாம், இவனுக்கு என்ன கோபம் வருமா இல்லையா? நம்மளோட மென்டாலிட்டி அதானங்க. அப்ப இவங்க வந்து எல்லா வாக்குறுதியும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து நிறைவேற்றுற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறாங்க தவிர உண்மையா தேர்தல் மேனிஃபெஸ்டோல கொடுத்ததை இவங்க நிறைவேற்றல. கனிமொழி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சிருந்தாருன்னா அவங்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு துணை முதலமைச்சர்களையும் மேடையை நிக்க வச்சு ஐநூத்தி பதினோரு வாக்குறுதிகளை நாங்க தயார் பண்ணி கொடுத்தோமே, நீங்க எத்தனை வாக்குறுதியை நிறைவேற்றுறீங்கன்னு தயவு செய்து முதலமைச்சர் பொது வழியில சொல்லணும். அப்படி சொன்னாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் மேனிஃபெஸ்டோ நாங்க எங்க குழு தயாரிப்போம்னு சொன்னா நம்ம வரவேற்கலாம். எல்லாம் ஒரே குட்டையில ஊறுன மட்டைங்க. அந்த மட்டையில ஒண்ணு உதயநிதி ஒரு மட்டை, கனிமொழி ஒரு மட்டை, அவ்வளவுதான் தவிர இங்க மக்களுக்கிட்ட வந்து ஒரு படம் காட்டுறாங்க தவிர இவர்கள் எல்லாம் ஒரே குட்டையில் ஊர்ல மட்டைங்கன்ற ப்ரூவ் ஆயிருக்கு.